ஒரு வீட்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி பொண்ணு தன்னோட அம்மாக்கு வந்து கால் அமுக்கி விட்டுட்டு இருக்கா. அந்த அம்மா பாத்தீங்க அப்படின்னா ஒரு கொடிய நோயால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால படுத்த படுக்கையில இருக்காங்க. அப்ப கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணோட அப்பா பாத்தீங்க அப்படின்னா புதுசா ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு நேரா அந்த குட்டி பொண்ணு கிட்ட வராரு. அப்ப அந்த குட்டி பொண்ணு இது யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது இதுதான் உன்னோட சித்தி, இனிமே இவங்க தான் உனக்கு அம்மாவா இருப்பாங்க, அவங்களோட காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. அவங்க அப்பாவோட பேச்சை கேட்டு அந்த பொண்ணு வந்து அந்த சித்தியோட காலில் விழுக்க ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த சித்தி பாத்தீங்க அப்படின்னா நீ எல்லாம் என்னோட காலில் விழுக்கலாமா அப்படின்னு அந்த பொண்ணை எத்த ஆரம்பிக்கிறாங்க. வந்ததும் வராததுமா அந்த சித்தி தன்னோட கொடுமை வேலைகளை வந்து ஆரம்பிச்சுட்டா. ஒரு பெரிய கம்பை எடுத்து அந்த குட்டி பொண்ணை பாத்தீங்க அப்படின்னா அடிக்க ஆரம்பிக்கிறா. அடிச்சுட்டு உன்னையும் உன்னோட அம்மாவையும் எப்படி இந்த ஊரை விட்டே விரட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு அவங்க அப்பாவோட காலில் விழுந்து கேட்கிறா, அப்பா என்ன விரட்டுங்க, என்னோட அம்மாவை தயவு செஞ்சு விரட்டிடாதீங்க, அவங்களுக்கு ரொம்ப கொடூரமான நோய் இருக்கு, நம்ம யாருமே பார்க்காம விட்டோம் அப்படின்னா அவங்க இறந்து போயிருவாங்க அப்படின்னு. இதெல்லாத்தையும் கேட்ட அந்த ஒரு சித்தி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கோபமாகி இனிமே உங்களை உயிரோட விட்டாதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடாலியில இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கோடாலி எடுக்கிறதுக்காக அப்படியே நேரா போறா. போய் ஒரு கோடாலி எடுத்துட்டு வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே அடிச்சு கொல்லலாம் அப்படின்னு கிட்ட வரும்போது பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்க ஒரு சில பாறைகள்ல அப்படியே தடுக்கப்பட்டு கீழே விழுந்து அவளோட நெத்தியில பாத்தீங்க அப்படின்னா ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. காயப்பட்ட அந்த சித்தி கீழே விழுந்திருக்கத பார்த்த அந்த குட்டி பொண்ணும் ரொம்ப ரொம்ப வேகமா ஓடி போய் அந்த சித்திக்கு என்னாச்சு அப்படின்னு பாக்குறா. இவ்வளவு இந்த பொண்ணை அடிச்சோம் நம்ம காயப்பட்டுட்டோம் அப்படின்னு பார்த்து இந்த பொண்ணு துடி துடிச்சு போறாளே அப்படின்னு அந்த சித்தியும் நினைச்சிட்டு அந்த பொண்ணு கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறா. அது மட்டுமே இல்ல, அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு அந்த பொண்ணோட அம்மா கிட்ட வந்து அவ பண்ண தப்புக்காக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறா. தான் சித்தி மாறினதை நினைச்சு அந்த குட்டி பொண்ணு ரொம்ப சந்தோஷம் அடைகிறா. அப்படியே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமே வந்து முடிக்கிறாங்க.